பாவலர் நா முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் ஒன்றில் பகுதி ஒன்று அம்மா அம்மா நேற்று மீண்டும் கனவில் வந்தாள் பனிமூட்டத்தை ஊடறுத்து பாயும் மஞ்சள் வெயில் போல முகமெங்கும் ஒளி இருந்தாள் கனவில் அவள் நின்ற இடம் நாங்கள் முன்பு வசித்த கிராமத்து சிறுவீடு அவள் முன்பு நான் சிறுவனாக இருந்தேனா வயதாகி இருந்தேனா தெரியவில்லை எப்படியிருந்து என்ன அம்மாக்களின் கண்களுக்கு எத்தனை வயதானாலும் பிள்ளைகள் குழந்தைகள் தானே இப்போதெல்லாம் அம்மா அடிக்கடி கனவில் வருகிறாள் வழக்கம்போல் இந்த கனவிலும் அவள் ஏதும் பேசவில்லை ஒரே புன்னகை ஒரே ஒரு புன்னகை தனித்த வனத்தில் காற்றை எதிர்கொள்ளும் ஒற்றை பூவின் புன்னகை போல வார்த்தைகளையும் வாக்கியங்களையும் கடந்து மௌனமே மௌனம் என்று உணர்த்துவதைப் போல கோயிலின் பிரகாரங்களில் வௌவாள்களின் கீச்சிடலைத் தாண்டி கருவறையில் கிடந்தபடி பிரபஞ்சத்தை உற்று நோக்கும் கடவுளின் புன்னகையைப் போல முற்றுறாமல் புன்னகைத்துக் இருந்தாள் அம்மாவை நோக்கி நான் நடந்து அவள் கைகளை பிடிக்க எத்தனிக்கும் போது கனவு கண் கண்விழித்தேன் உறக்கம் வரவில்லை செல்போன் தேடி மணி பார்த்தேன் மூன்று நாற்பது விடுவதற்கு நேரம் இருக்கிறது பக்கத்தில் மனைவியும் மகனும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள் ஒரு சிகரெட் பற்ற வைத்தபடி வாசலுக்கு வந்தேன் ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறென நீ இருந்தாய் அதில் நான் விழுந்துவிடாதிருந்தேன் எதிர்ஃபிளாட் வாட்ச்மேன் எஃப்எம்ஐ அலறவிட்டுவிட்டு காதுகளில் மஃப்லர் சுற்றி உறக்கத்தில் கிடந்தார் அம்மா என் நினைவுகளில் நுழைந்தபடி அலைக்கழித்துக் கொண்டிருந்தாள் அம்மா உன்னை முதல் முதலில் நான் எப்போது சந்தித்தேன் அறிமுகமாகி பேசிப் பழகி விடைபெற்ற பின் முகம் மறக்கின்ற ரயில் சிநேகமாய்த்தான் இருந்தோம் உனக்கு நானும் எனக்கு நீயும் உனக்கு நான் அறிமுகமாகும் முன்பே எனக்கு நீ அறிமுகமாகிவிட்டாய் உன் முதல் தரிசனம் எனக்கு அகதரிசனமாய்த்தான் இருந்தது திரவங்களின் கதகதப்பில் நடக்கையில் புலப்படும் மெல்லிய அதிர்வுகளில் உடலை நனைக்கும் சிகப்பு நதியில் பனிக்குடத் திடலில் பாசப் பிடியில் உன் முதல் தரிசனம் எனக்கு உள்முக தரிசனமாய்த்தான் இருந்தது ஆனால் அம்மா அப்போது என் பார்வை தொப்புள் கொடியில் இருந்தது சந்தனமாக மேடிட்ட வயிற்றில் விரல்களால் வருடிய போதும் அடிக்கடி என் வளர்ச்சியை அசைவுகளில் உணர்ந்தபோதும் உன் முதல் தொடுதல் எனக்கு வாய்த்தது பூமென்மை வயிற்றில் மெத்தென்று உணர்ந்தேனே அம்மா அப்போது என் பார்வை பாதத்தில் இருந்தது உனக்கு மிச்சமாக உலகில் பிறந்தபோது பிடிபடாத ஒளிகளுடன் நோய்த்துகள் படிந்த மருத்துவமனை சூழலில் என்னை எடுத்து உன் மடியில் சாய்த்து கொண்டாயே அம்மா அப்போது என் பார்வை உன் சேலையின் கவுச்சு வாசனையில் இருந்தது எல்கேஜி வகுப்புக்கு எனக்கு பிடிக்காத கீரை சாதத்தை நீ பள்ளிக்கு கட்டித்தர சாயங்காலம் ஆனதும் சண்டை போடும் ஆவேசத்தில் வீட்டுக்கு வருகிறேன் ஏன் இத்தனை கும்பல் நம் வீட்டில் புத்தகச் சுமையுடன் நடையில் வேகம் என் பிரிய அம்மா பாயில் படுக்கும் நீ பலகையில் படுத்திருந்தாய் உலகை பற்றிய என் பார்வை திறந்தபோது உன் பார்வை மூடியிருந்தது அம்மா அப்போது என் பார்வை சோகத்தில் இருந்தது உன்னை உலுக்கிய என்னை தூக்கியது யார் எவர் ஒன்றும் புரியாமல் குரல்களுக்கு மத்தியில் குழுங்கி குலுங்கி அழுதேன் நான் பக்கத்து வீட்டு மாமி ஆறுதல் சொல்லி கரும்பு தந்தாள் ஆனால் அம்மா அதற்கு அப்புறம் நான் தின்ற கரும்புகள் எல்லாம் கசக்கவே செய்தன நிலத்தை யாராவது முழுமையாக பார்த்தது உண்டா சிவப்பையும் நீளத்தையும் குழைத்து தகதகக்கும் தீபத்தின் தரிசனம் யாருக்காவது முழு நிறத்துடன் கிடைத்ததுண்டா ஊருக்கு ஊர் நிறம் மாறும் தண்ணீரின் உண்மையான சுவைதான் என்ன அம்மா பிடிக்க வரும் சிறுவனின் கையில் வண்ணத்தை பதித்து வழுக்கிச் சென்ற வண்ணத்துப் பூச்சியாய்த்தான் உன்னுடனான எனது நாட்களும் ஞாபக அடுக்குகளின் ஆழ்கிடங்கில் உனக்கும் எனக்குமான சம்பவங்கள் ஒன்றிரண்டே மிச்சம் உள்ளன உன் முகம் கிளைட்டாஸ்கோப்பின் வளையல் சித்திரமாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாய் உன் ஜலதோஷம் நீங்க கசாயத்துக்கு நான் தும்பைப்போகு எடியதும் தவளை அடிக்காதடா உங்க அம்மாவுக்கு தலைவலிக்கும் என எவனோ சொன்னது கேட்டு பயந்து நான் அடிக்காமல் நின்றதும் ஆலம்பழம் தின்னுட்டியே பைத்தியம் பிடிக்கப் போகுது நண்பர்கள் பயமுறுத்து வந்து உன் மடியில் பாதுகாப்பாய் படுத்ததும் இவைதானே அம்மா அறியாத ஐந்து வயதில் எனக்கே எனக்காக நீ வைத்துவிட்டுப் போன கொஞ்சூண்டு நினைவுகள் அழுது புலம்பி நான் அலறிய ராத்திரிகளில் நிலா இருந்தது சோறும் இருந்தது ஊட்டிவிடத்தான் நீ இல்லை கடைசியாக கூரையில் நீ தலைவாரி செருகிய சுருட்டை முடியை வைத்திருக்கிறேன் பத்திரமாக கடைசியாக நீ உடுத்திக் கழற்றிய சேலை இப்போதும் இருக்கிறது என் மனதின் குளிர்போக்கு சமீபத்தில் ஆங்கிலத்தில் ஒரு கவிதை படித்தேன் நான்சி வில்லியட் என்ற பெண் கவிஞர் எழுதிய அந்த கவிதை வான்கூவர் நகரில் ரயில் நிலையம் ஒன்றுண்டு மரக்கட்டைகளாலான அந்த நடைபாதையில் முன்பொரு முறை என் சிறு வயதில் அம்மாவும் நானும் ரயிலுக்காக காத்திருந்தோம் அங்கு வைத்துத்தான் அம்மாவின் தம்பி இறந்து போனதை யாரோ வந்து அம்மாவிடம் சொன்னார்கள் கன்னத்தைத் தாண்டி கால் விரல்களில் கண்ணீர் துளிகள் விழுந்த பிறகும் அதிர்ச்சியுடன் அம்மா அந்த நடைபாதையிலேயே நின்று கொண்டிருந்தாள் உலகம் என்பது அணுக்களால் ஆனது நாம் ஒரு மேஜையை தொடுகின்றபோது மேஜையும் நம்மை தொடுகிறது என்பது உண்மையானால் அன்று அந்த நடைபாதையில் அம்மாவின் அணுக்களும் கலந்திருக்கும் நான் போய் அந்த நடைபாதையில் அம்மாவுடன் நின்ற அதே இடத்தில் நிற்கப் போகிறேன் நீண்ட நேரம் மிக நீண்ட நேரம் கண்ணங்களைத் தாண்டி கால் விரல்களில் கண்ணீர் துளிகள் விழுந்த பிறகும் கவிதையை மொழிபெயர்த்த பிறகு கண்களை தாண்டி என் கை விரல்களில் கண்ணீர் துளிகள் விழுந்து இருந்தன அம்மா நீ நிரந்தரமானவள் உனக்கு அழிவு இல்லை ஆகாயம் நீ அதில் சுற்றி சுடரும் சூரியன் நீ சந்திரனும் நீயே நட்சத்திரங்களின் நின்று ஒளிரும் பிரகாசத்திலிருந்து புலப்படுவது உன் கண்கள் அன்றி வேறென்ன நீயே முகிலாகவும் முகில் தூவும் மழையாகவும் மழை நனையும் நிலமாகவும் மலர்ந்து கொண்டே இருக்கிறாய் நதியும் நீ கரையும் நீ கரைதாண்டி விரியும் காட்சியும் நீ சிறுவிள்ளை உடனிருக்க கார்த்திகை மாதத்தின் அந்தி கருக்களில் திண்ணையெங்கும் அகழ்விளக்கு ஏற்றுபவளிடமும் ஆலமரக் கிளைகளில் பழஞ்சேலையை தூளியாக்கி கைக்குழந்தையை கடத்திவிட்டு அறுவடை வயலில் வேலை செய்தபடி நொடிக்கு ஒரு தடவை திரும்பி பார்ப்பவளிடமும் அப்பார்ட்மெண்ட் பூங்காவில் சிமெண்ட் பெஞ்சில் காத்திருக்கும் மகனை அலுவலகம் முடிந்து வந்து சட்டை பொழுதியோடு அள்ளி அணைப்பவளிடமும் பள்ளியில் மெயின் கேட் மூடிவிடக்கூடாதே என்ற பதைபதைப்பில் மாநகரத்து சிக்னலில் இடுப்பில் யூனிஃபார்ம் குழந்தையோடு கடப்பவளிடமும் புதைகின்ற மகன்களையெல்லாம் விதைகின்ற விதைகளாக எண்ணிக்கொண்டிருக்கும் ஈழத்து தாய்களிடமும் நான் காண்பது தான் தாயே மார்க்சிம் கார்கியின் தாய் தொடங்கி மார்க்வெல்சின் எலந்த்ரா வரை பட்டினத்தார் மூட்டிய தீயில் தொடங்கி புதுமை பித்தனின் சிற்றென்னை வரை கலையிலும் இலக்கியத்திலும் நான்காணும் தரிசனங்கள் உன் அகம்தானே அன்னையே நீ எப்படி இறக்க முடியும் உன்னுள் கருவாகி உனக்குள் உருவான சின்னஞ்சிறு செடி நான் மண்ணுள் நான் வீழ்ந்து மெல்ல உதிரும் வரை என்னுள் நீ வாழ்வாய் தொடர்ந்து பதிவுகளைக் கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள் அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் நான் குறிஞ்சு கொற்றவன்